யாழ்ப்பாண மாவட்டம் தெல்லிப்பளை பகுதியில் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஆறு பரப்பு காணியும் இருக்குது. ஜெயம் ரியல் எஸ்டேட்டுக்கு சொந்தமான இந்த ஆறு பரப்பு காணியும் ஒன்றரை பரப்பு காணியாக நான்கு துண்டாக பிரிக்கப்பட்டு விற்பனைக்காக இருக்குது. இந்த காணியை நீங்கள் மொத்தமாக ஆறு பரப்பாகவும் வாங்கிக்கொள்ள முடியும், ஒன்றரை ஒன்றரை பரப்பாகவும் வாங்கிக்கொள்ள முடியும். யாழ்ப்பாண மாவட்டம் தெல்லிப்பளையில் இந்த காணி எந்த இடத்துல இருக்குது, இந்த காணி பற்றிய முழுமையான தெளிவான விளக்கத்தையும் வீடியோவையும் இந்த ஒரு காணொலியில் முழுமையாக பார்ப்போம். இதுவரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடா அவருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வாங்க பார்ப்போம். தெல்லிப்பளை சந்தையிலிருந்து வரும் பொழுது இருக்கிற புகையிரத கடவையை இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த தெல்லிப்பளை புகையிரத கடவைக்கு பக்கத்தில் கோவில் ஒன்று அமைஞ்சிருக்குது. அந்த மாரியம்மன் கோவில் அப்படின்னு சொல்லி இந்த மாரியம்மன் கோவிலுக்கு பின்பக்கம் இருக்கிற
வீதியில் எண்ணூறு மீட்டர் தூரத்தில் தான்
விற்பனைக்காக இருக்கிற ஆறு பரப்பு காணியும் இருக்குது. இப்போ நீங்கள் அந்த கோயிலை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. அந்த கோவிலுக்கு பின்பக்கம் இருக்கிற வீதியை பார்த்தோம்னு சொன்னால் அதுவும் தார் வீதியாகத்தான் இருக்குது. இந்த காப்பெட் வீதியிலிருந்து அந்த தார் வீதி இறங்குது. அந்த தார் வீதியில் நீங்கள் இறங்கினீங்கள் அப்படின்னு சொன்னால்
எண்ணூறு மீட்டர் தூரத்தில்
விற்பனைக்காக இருக்கிற அந்த ஆறு பரப்பு காணியும் இருக்குது. அந்த காணிக்கு நாங்கள் போகிறதுக்குரிய பிரதான வீதி இதுதான். இந்த ஆறு பரப்பு காணியை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் தெல்லிப்பளை ஹாஸ்பிட்டலுக்கு பின்பக்கம் தான் இருக்குது. ஆனால் பாதை அப்படின்னு சொன்னால் இந்த பாதையை தான் பயன்படுத்தி கொள்ள முடியும். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த பிரதான வீதியால் இறங்குற இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த மாரியம்மன் கோவில் வீதியில் போனோம் அப்படின்னு சொன்னால் ஒரு ஐநூறு மீட்டர் போனோம் அப்படின்னு சொன்னால் ஒரு வாசிய சாலை ஒன்று வருது. அந்த வாசிய சாலையை இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. அந்த வாசிய சாலைக்கு பேர் அப்படின்னு சொன்னால் வேலாயுத பிள்ளை ஞாபகார்த்த சனசமூக நிலையம். இந்த வாசிய சாலைக்கு நேர முன்னுக்கு ஒரு வீதி இருக்குது. அந்த வீதிக்குள்ளே போனீங்க அப்படின்னு சொன்னால்
ஒரு முந்நூறு மீட்டர் போனீங்க அப்படின்னு சொன்னால் நேரடியாக காணிக்க போயிட முடியும்.
இந்த வீதியும் தார் வீதியாகத்தான் இருக்குது. இந்த வீதியிலிருந்து சரியாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் விற்பனைக்காக இருக்கிற அந்த ஆறு பரப்பு காணியும் இருக்குது.
முந்நூறு மீட்டர் தூரத்தில்
இப்போ நாங்கள் காணின்ற முகப்புக்கு வந்துட்டோம். இப்போ முகப்பு வீதியை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த முகப்பு வீதி கூட தார் வீதியாகத்தான் இருக்குது. இப்போ நீங்கள் தார் வீதியை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த வீதியின் இரு பக்கமும் தார் வீதியாகத்தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது காணிக்கு போகிற வீதியை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இப்போ நேர தெரிகிற இந்த ஆறு பரப்பு காணியும் தான் விற்பனைக்கு இருக்குது. இப்போ நாங்கள் அந்த வீதியின் மறுபக்கத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அதுவும் தொடர்ந்து தார் வீதியாகத்தான் இருக்குது. விற்பனைக்காக இருக்கிற ஆறு பரப்பு காணியினுடைய முகப்பு தோற்றத்தை நாங்கள் பார்த்துட்டோம். இப்போ நாங்கள் காணிக்குள்ளே போய் காணின்ற தோட்டத்தை பார்ப்போம். இப்போ நாங்கள் காணிக்கு முன்னுக்கு வந்துட்டோம். இப்போ நாங்கள் ஆறு பரப்பு காணியை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த ஆறு பரப்பு காணியும் தான் விற்பனைக்காக இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிந்திருக்கும் வீடுகள் இருக்குது. ஒரு வீடு கட்டுறதுக்கு பயன்படுத்தக்கூடிய மிக பொருத்தமான காணி தான் விற்பனைக்காக இருக்குது. இந்த காணியை ஆறு பரப்பை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் உரிமையாளர் நாலு துண்டாக பிரிச்சிருக்கிறார். அதாவது ஒன்றரை ஒன்றரை பரப்பாக நாலு துண்டாக பிரிச்சிருக்கிறார்.
இந்த காணி ஆறு பரப்பையும் ஒரே ஆள் வேண்டது அப்படின்னு சொன்னாலும் மாய்கொள்ள முடியும். அப்படி இல்லைன்னு சொன்னால் ஒன்றரை ஒன்றரை பரப்பாக பிரிக்கப்பட்ட நிலையில் ஒவ்வொரு துண்டாகவும் மாய்கொள்ள முடியும். ஒன்றரை ஒன்றரை பரப்பாக வேண்டும் பொழுது இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த பாதை வரும். இந்த நாலு காணி துண்டுக்கும் இந்த பாதை பொதுவான பாதையாக இருக்குது. முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு கனரக வாகனம் கூட இந்த காணிக்கு வந்து போகக்கூடிய அளவு பாதை இந்த காணிகளுக்கு இருக்குது. இந்த காணியின் அமைப்பை பார்க்க உங்களுக்கு தெரிந்திருக்கும். வளங்கள் நிறைந்த செம்மண் அமைப்புடைய தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணி அமைந்திருக்குது. அதே நேரம் இந்த ஆறு பரப்பு காணி அமைஞ்சிருக்கிற இந்த நிலப்பிரதேசத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் குடிக்கக்கூடிய பயன்படுத்தக்கூடிய தண்ணீர் ஊற்று கொண்ட பிரதேசமாகத்தான் அமைஞ்சிருக்குது. யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பகுதியில் விற்பனைக்காக இருக்கிற இந்த காணி சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை பார்த்துட்டோம். இந்த காணியை நீங்கள் வாங்க விரும்புவீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ கீழே இருக்கிற இந்த இரண்டு தொலைபேசி இலக்கம் ஆரம்பத்தில் இருந்தே விழுந்து கொண்டிருக்குது. நேரடியாக தொடர்பு கொண்டு இந்த காணியை நீங்கள் பார்த்து வாங்கிக்கொள்ள முடியும். முன்னாடியே தமிழைனை பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. விலை வந்து ஒரு பரப்புக்கு பன்னெண்டு லட்சம் சொல்லினா மொத்தம் ஆறு பரப்பு இருக்குது. யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் இந்த காணியை வாங்கிக்கொள்ளுங்க. உங்களோட நண்பர்கள் உறவினர்களுக்கும் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடியோவை அனுப்பி வையுங்க, அவர்களும் பயன்பெறட்டும். இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை தந்துட்டேன். இந்த காணி சம்பந்தப்பட்ட தோட்டத்தை நீங்கள் தொடர்ந்து பாருங்க. நன்றி.